ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காயு ஹெர்பல்ஸில் இருந்து நான் உங்கள் காயத்ரி. குழந்தை பிறந்தாலே ஒரு சில பேருக்கு உடம்பு போட்டுரும், தொப்பையும் வந்துடும். அவங்களுக்காகவும் என்னத்தான் எக்ஸசைஸ் பண்ணாலும் உடம்பு குறையவே மாட்டேங்குது, என்னால் ஸ்லிம்மாவே ஆக முடியலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காகவும் தான் இயற்கையான 13 பொருட்களை வச்சு தயார் பண்ண வெயிட் லாஸ் ஹெர்பல் டீ. ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து இந்த ஹெர்பல் டீயை குடிச்சு பாருங்க, 3 கிலோ இயற்கையான முறையில் குறைக்க முடியும். வெயிட்டை குறைக்கிறதுக்கு முருங்கை இலை ரொம்பவே முக்கியம். இதில் முருங்கை இலை, ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் இதை இயற்கையான முறையில் சோலார் பிளான்ட்ல சத்துக்கள் குறையாம ட்ரை பண்ணி இந்த ஹெர்பல் டீயை தயார் பண்ணியிருக்கோம். இயற்கையான சக்தி வாய்ந்த ஹெர்பல் டீ ரெடி ஆயிருச்சு. இதை ப்ராப்பராக சுத்தம் பண்ணி காய வச்சு தயார் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 7 நாட்கள் ஆச்சு. இந்த ஹெர்பல் டீயை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கிறப்போ ஹெல்த்தியாகவும் ஸ்லிம்மாகவும் மாறிடுவீங்க. இந்த வெயிட் லாஸ் ஹெர்பல் டீ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டியும் இருக்குதுங்க.